இந்த வீடியோவில் கதை ஒன்று சொல்ல போறேன். கதையை கேட்கறதுக்கு முன்னாடி என்னோட Brain Scoop சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கேளுங்க. ஒரு குகையில நரி ஒன்னு இருந்தது. ஒரு நாள் அதுக்கு ரொம்ப பசி எடுத்தது. உணவை தேடிக்கிட்டே சிட்டிக்குள்ள வந்துடுச்சு. நரிய பார்த்த உடனே நாய்கள் எல்லாம் பயங்கரமா குரைக்க ஆரம்பிச்சுது. எல்லா நாய்களும் ஓடி வந்து நரி மேல விழுந்து ஷார்ப்பான பல்லால கடிக்க ஆரம்பிச்சுதுங்க. நரிக்கு உடம்பெல்லாம் காயம் ஏற்பட்டுச்சு. கண்மூடித்தனமா ஓட ஆரம்பிச்சுது. வேகமா ஓடி ஓடி ஒரு சாயம் பூசுற வேலை செய்யற ஒருத்தரோட வீட்டுல நுழைஞ்சுது. அங்க ஒரு தொட்டியில நீல சாயம் நிரம்பி இருந்தது. போன வேகத்துல நரி அந்த நீல சாய தொட்டியில போய் விழுந்தது. நரிய துரத்துக்கிட்டே வந்த நாய்ங்கெல்லாம் திரும்பி போயிடுச்சு. இப்ப நரி நீல சாய தொட்டியில இருந்து வெளியே வந்தது. எப்படியோ காட்டுக்குள்ள ஓடி போயிடுச்சு. நரியோட உடம்பு ஃபுல்லா நீல நிறமா இருந்தது. காட்டுல நீல நிறமா இருந்த நரிய பார்த்த மத்த அனிமல்ஸ் எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க. இது என்ன மிருகம், வித்தியாசமான கலர்ல இருக்குதேன்னு சொல்லிக்கிட்டே எல்லா அனிமல்ஸும் பயந்து ஓட ஆரம்பிச்சுது. இது என்ன மிருகம், இதனோட குணம் என்ன என்பது தெரியாம நாம எப்படி இந்த அனிமலோட சேர்றதுன்னு கத்திக்கிட்டே ஓடினாங்க. இப்படி நம்மள பார்த்து பயந்து ஓடி போறதுக்கு காரணம் பயமும் கவலையும் தான் என்பதை நரி தெரிஞ்சுக்கிச்சு. உடனே, ஏ காட்டு விலங்குகளே, என்ன பார்த்து ஏன் பயந்து ஓடுறீங்க? இந்த காட்டுல வாழற உங்களுக்கு காட்டு ராஜான்னு யாருமே இல்லைன்னு இந்திரன் என்ன உங்களுக்கு ராஜாவா இருன்னு சொல்லி பட்டாபிஷேகம் செஞ்சு அனுப்பி இருக்கான். அதனால என்னோட பலத்தாலும் பெருமையாலும் நீங்க நிம்மதியா வாழலான்னு நரி சொல்லிச்சு. நரி பேசினதை கேட்ட சிங்கம், புலி, சிறுத்தை, குரங்கு, முயல், மான் போன்ற எல்லா காட்டு விலங்குகளும் ஒன்னா கூடி நீல சாயம் பூசி இருந்த நரிய கையெடுத்து கும்பிட்டாங்க. நீல சாய நரிய ராஜாவா ஏத்துக்கிட்டாங்க எல்லா அனிமல்ஸும். அரசே, நாங்க என்ன செய்யணும் சொல்லுங்க, காத்துக்கிட்டு இருக்கிறோம்னு எல்லா அனிமல்ஸும் சொல்லுச்சு. நரி சிங்கத்துக்கு மந்திரி பதவி கொடுத்து பக்கத்திலேயே வச்சுக்கிச்சு. தான் தூங்குற ரூம்ல பாதுகாக்கிற பொறுப்பை புலிக்கு கொடுத்தது. தன்னோட கார்டன்ல இருக்கிற வெத்தலை தோட்டத்தை பாத்துக்கிற வேலைய சிறுத்தைக்கு கொடுத்தது. யானைக்கு வாயில் கோப்பான் வாயில் காப்பான் வேலையை கொடுத்தது. குரங்குக்கு வெண்கொற்ற குடைய பிடிச்சுக்கிட்டு இருக்கிற வேலையை கொடுத்தது. இப்படி எல்லா அனிமல்ஸுக்கும் பதவி கொடுத்து அழகு பார்த்த நரி தன் இனத்தை சேர்ந்த மத்த நரிகளுக்கு மட்டும் எந்த உதவியும் எந்த வேலையும் கொடுக்காம கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிடுச்சு. இப்படியே நரி ரொம்ப சுகமா தன் வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு வந்தது. சிங்கம் வேட்டையாடி உணவை எடுத்துட்டு வந்து நரி முன்னாடி வைக்கும். ராஜதர்ம முறைப்படி நரி அந்த உணவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுத்தது. ஒரு நாள் ராஜசபையில நரி கம்பீரமா உட்கார்ந்துகிட்டு இருந்தது. அந்த சமயத்துல மத்த நரிங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துகிட்டு கூட்டமா கூடி ஊளையிட ஆரம்பிச்சுது. அந்த ஊளையிடுற சத்தம் ராஜா நரிக்கு கேட்டுது. உடனே ராஜா நரிக்கு உடம்பெல்லாம் புல்லரிக்க ஆரம்பிச்சுது. கண்ணுல இருந்து ஆனந்த கண்ணீர் வந்தது. ரொம்ப உற்சாகமா உடம்புல முழு சக்தியும் வர வச்சுது.
தன்னோட முழு பலத்தையும் திரட்டி எழுந்து நின்னு ரொம்ப சத்தமா ஊளையிட தொடங்குச்சு. இத கேட்ட சிங்கமும் மத்த விலங்குகளும் நீல சாயம் பூசி இருந்தது நரிதான் என்பதை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒரு நிமிஷம் வெட்கப்பட்டு இப்படி ஏமாந்துட்டோமேன்னு நினைச்சு தலை குனிஞ்சு எல்லா விலங்கும் நின்னுது. இந்த நரி இவ்ளோ நாளா நம்ம எல்லாரையும் ஏமாத்திடுச்சு, இத விடக்கூடாது, பிடிச்சு கொல்லுங்கன்னு எல்லா அனிமல்ஸும் கத்துச்சு. நரி நிலைமைய உணர்ந்து தப்பி ஓட பாத்துது. அதுக்குள்ள புலி நரி மேல வேகமா பாஞ்சு நரிய கொன்னுடுச்சு. இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஒருத்தர் என்னதான் கிளவரா வேஷம் போட்டாலும் என்னைக்காவது ஒரு நாள் அவங்களோட உண்மையான குணம் காட்டி கொடுத்துரும் என்பதற்கு மிகச் சரியான உதாரணமா நீல சாயம் பூசிக்கிட்ட நரி கதை உணர்த்துது. இப்ப இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா ஒரு திருக்குறளை பார்க்கலாம்.
குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். இந்த குறளோட விளக்கத்தை பார்க்கலாம். ஒருவரின் குணங்களையும் அவரது குறைகளையும் ஆராய்ந்து பார்த்து அவற்றில் மிகுதியாக இருப்பவை எவை என்பதை தெரிந்து கொண்டு அதன் பிறகு அவரை பற்றிய ஒரு தெளிவான முடிவுக்கு வர வேண்டும். இதுதான் இந்த குறளோட விளக்கம்.
இந்த வீடியோவை பார்த்துட்டு என்னோட Brain Scoop சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.